ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது ஒன்றும் நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ உங்களுக்கே தெரியும். ஹாய் கோயில்பட்டி மக்களே, நம்முடைய KVP Talkies ஐடியும் வணக்கம் கோயில்பட்டி ஐடியும் ஸ்க்ராட்ச்ல இருந்தால் ரெண்டையுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட 2 வருஷம் தான், 2 வருஷத்துக்குள்ளேயே தான் ஆயிருக்கு. ரிப்போர்ட் அடிச்சிட்டாங்க, என்னன்னு தெரியல. நேற்று நைட் இருந்து KVP Talkies வந்து Suspent ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டு ஐடியுமே வந்து நாங்கள் மெயில் போட்டிருக்கோம் எங்கள் சைடில் இருந்து. ஸோ ரெக்கவர் பண்ணுறதுக்காக மெயில் போட்டிருக்கோம். ஏன்னா KVP Talkies ஆரம்பித்து கிட்டத்தட்ட 1 இயர் கழிச்சு நம்ம வணக்கம் கோயில்பட்டி பேஜ் ஆரம்பித்தோம். அதுலேயுமே ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் கோயில்பட்டி வைப்ஸ்னு ஒரு பேஜ் ஆரம்பித்தோம். அதுவுமே ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ ரீசெண்டாக எக்ஸ்ப்ளோர் கோயில்பட்டின்னு ஒரு பேஜ் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இதுவுமே வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு பேஜ் தான். ஸோ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது ஒன்றும் நமக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. ஸோ உங்களுக்கே தெரியும். இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டு இதுக்கு மேலேயும் நீங்கள் கொடுக்கணும். எக்ஸ்ப்ளோர் கோயில்பட்டியில் அட்வர்டைஸ்மெண்ட் ப்ரொமோஷன் ரிலேட்டடான கண்டென்ட்லாம் வரும். நியூஸ் ரிலேட்டடான கண்டென்ட்லாம் வந்து கோயில்பட்டி வைப்ஸில் வந்து வரப்போகுது. ஸோ ரெண்டு பேஜுமே நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கோங்க. ஏற்கனவே இருக்கிற KVP Talkies 2.0 பேஜுக்கும் உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. எல்லா சேனலும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த அப்டேட் வரும். ரொம்ப நன்றி.